ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகநாதர்களை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம், தன குடும்ப வாக்குஸ்தானம். கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, மிருகசிரிசம் ஒன்று ரெண்டு, ரோகிணி நாலு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். ராசிநாதன் குரு குரு இருக்கிறாரு, ராசியில் குரு இருக்கிறாரு. ராசிநாதன் சுக்கிரன் வந்து மூலத்திரிகோண ஆட்சி பெற்று ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. மாளவிய யோகம் நல்ல அமைப்பு தான். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் மறைவு கிடையாது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக அஞ்சாம் இடத்துல புதன், உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி, ரெண்டு அஞ்சு கூடியவன், சுகஸ்தானாதிபதி, பஞ்சமஸ்தானாதிபதி, தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்திர யோகம். ஸோ இப்படி ரெண்டு விதமான யோகம் வந்து ரிஷபராசிக்கு சேர்ந்து இருக்குது. இதில் வந்து பத்திர யோகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் இடத்துல புதன் வந்து உச்சம், மூலத்திரிகோண ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறாரு. சூரிய கேது கூட சேர்ந்து இருந்தாலுமே கேது வந்து கன்னியா கேதுவாக இருக்கிறதால அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. சூரியனும் வந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. இந்த நிகழ்வு வந்து பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அபூர்வ ராஜயோகம். ரெண்டு விதமான ராஜயோகம் நடக்குது அங்கே. புதனால் வந்து பத்திர யோகமும் சுக்கிரனால் மாளவிய யோகம். அஞ்சு அஞ்சு ஆறாம் இடங்கள் வலுப்பட்டிருக்கு. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். சரியா? உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலமாக பார்க்கப்படுகிறது. வருகிற பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அக்டோபர் பதிமூணு வரைக்கும். கூடுதலாக பார்த்தோம்னா குரு சுக்கிர குரு பார்வையில் சூரியன் வர்றது வந்து சிவராஜ யோகம். ஸோ இப்படி ரிஷபராசிக்கு வந்து நல்ல ஒரு முன்னணியாக இருக்குதுங்க. அதாவது எப்படின்னா அபிவிருத்தியாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, புதன் வலுப்படுறாரு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், பேசுகிற பேச்சில் ஒரு நாணயம் இருக்கும், வாக்கு தவற மாட்டீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவருக்கு நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க, ஃபன் ஜாலியாக இருப்பீங்க. புதன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெறுறது வந்து சிறப்பு தான். சரியா? ஐந்து கோடியும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு, அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், குலதெய்வத்தோட அருள் இருக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததையான்னு சொன்ன மாதிரி நீங்கள் என்ன நினச்சி சாமி கும்பிட போனீங்களோ அது அப்படியே நடக்கும். சில நேரங்களில் இறைவனோட சித்தி நமக்கு கிடைக்கும், அந்த அமைப்பு இப்போ கிடைக்கும். சரியா? அதுபோல் ஐந்தாம் இடத்துல வர கேது இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் லட்சுமி நாராயண யோகம். சூரியன் சுக்கிரன் புதன் இவங்க அடுத்தடுத்து இருக்கிறாங்க, ஸ்தானப்பள்ளப்பட்டு இருக்கிறாங்க. லட்சுமி நாராயண யோகமும் இருக்குது, அதுபோக சிவ சூரிய நாராயண யோகமும் இருக்குது. சூரியனும் புதனும் சேர்றது சூரிய நாராயண யோகம். கேது கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த யோகம் நல்லா ஒரு பலப்படும். ஏன்னா கேது வந்து ஒரு ஞானகாரகன், இறை வழிபாட்டுக்குள்ள கிரகம். ஸோ அதனால் இப்போ வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு வழிபாட்டு தன்மையில் இருப்பீங்க. சிவ வழிபாடும் சை வைஷ்ணவ வழிபாடும் நல்லாயிருக்கும். சிவ வழிபாடுன்னு என்ன? சைவம். சைவம்னா என்ன? சிவனை வழிபடுறது. வைஷ்ணவம்னா பெருமாளை வழிபடுறது. ரெண்டுமே நல்லபடியாக இருக்கும். அதில் கூடுதலாக வந்து சூரிய நாராயண யோகம் வந்து கூடுதல் சிறப்பாக இருக்குது. இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் பதினெட்டு வருடம் கழித்து ரிஷப ராசிக்கு சேர்ந்து இருக்குதுங்க. நல்லா இருக்கிறீங்க. சரியா? ஆடம்பரமாக இருப்பீங்க.
மந்திர தந்திரமாக இருப்பீங்க. தாய் வழி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு காலத்துக்குமே சீக்கிரம் முடிவெடுப்பீங்க. சுய சொத்துக்கள் உங்களுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகல வசதிகளும் கிடைக்கும். அதுபோக வந்து வரன் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கிறது இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சுருக்கமாக பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் சிறப்பாக இருக்குது. பேச்சை மட்டும் குறைச்சிக்கணும், சரியா? தேவையில்லாமல் பேசக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறார், மிதுனத்தில் பகமப்பட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர் வீடு கொடுத்தவனும் உச்சமாக இருக்கிறாரு. அது வகையால் அதனால் பரவாயில்ல. செவ்வாய் வந்து மறைமுகமாக வலுப்படுறாரு. நீங்கள் கொஞ்சம் வேகமாக பேசினாலும் அந்த பேச்சில் வந்து ஒரு இது இருக்கும், காரியம் இருக்கும், விவேகம் இருக்கும். பேச்சில் ஒரு அதட்டல் இருந்தாலுமே அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், காரியம் இருக்கும். ராசியில் குரு இருக்கிறாரு. குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் இப்போ வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. ஸோ குருவும் செவ்வாயும் மறைமுக வலுப்படுறாங்க. உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடியவனும் ராசிக்கு எட்டு பதினொன்று கூடியவனும் வலுப்படுறதுனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வர வேண்டிய பணம் வசூலாகும். வாரா கடன்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். போது ஜோதிடத்தில் அப்பப்போ பலன் சொல்லுவேன். கிரக நிலைகள் எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி தான். ஜோதிடத்தை வந்து உள்ளே போய் பார்க்கணும், சரியா? உள்ளே போயினா என்ன தோண்டி பார்க்கறது இல்லை, அதோட அமைப்பு போய் பார்க்கணும். கிரகங்கள் எப்படி இருக்குது, அது மறைமுகமாக பலம் பெற்றிருக்கா நேரடியாக பலம் பெற்றிருக்கான்னு பார்க்கணும். கிரகத்தோடைய சூட்சுமத்தை பார்க்கணும், சூட்சும உழவு பார்க்கணும். கிரகங்கள் வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல இதுலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வீடு கொடுத்த போது இப்போ உச்சம் அடைஞ்சிட்டாரு. இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி உச்சம் அடைஞ்சதுனால செவ்வாய் ஒரு நல்ல நிலைமையில இருப்பார். குடும்பத்தில் சகோதரர்கிட்ட நல்லா இணக்கமாக இருப்பீங்க, சரியா? சகோதரர்கிட்ட இணக்கமாக இருப்பீங்க. அதுபோல் ரிஷப ராசியில் யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு உதாரணத்துக்கு சொல்லலாம், police department, navy, army, security guard வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். டாக்டர் வேலை பார்க்குறவங்களுக்கு மிக நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் வலுப்பட்டு இருக்கிறாரு. நல்ல வித ராசியில் வர குரு இருக்கிறார். குரு சூரியனை பார்க்கறதுனால அந்த டாக்டர் தொழில் பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சித்த ஆயுர்வேதாவுக்கு நல்லாயிருக்கும். கேதுவும் சம்மந்தப்படுறாரு, புதன் கூட சேர்ந்து சம்மந்தப்படுறதுனால சித்த ஆயுர்வேத ஆராய்ச்சியில் இருக்கிறவங்க அந்த அதை படிச்சுட்டு ஒரு வைத்தியம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி தாங்க பலன்கள் போகும். நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்த இடைப்பட்ட காலம் நல்லா இருக்குது. இன்றைக்கி தேதி வந்து செப்டம்பர் இருபத்தி மூணு. இந்த இருபத்தி மூணுலேருந்து பார்த்தோம்னா அடுத்து வருகின்ற காலங்கள் அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்குது. பலதரப்பட்ட யோகம், ஒரு அஞ்சாறு யோகம் வந்து உங்கள் ராசியில் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறாம் இடத்துல கிடைக்குது, சரியா? அதில் ப அதில் வந்து பத்திர யோகம் வந்து மிக சிறப்பான யோகம். பத்திர யோகம் வந்து புதனுடைய யோகம். புத புதன் வந்து ஸ்தான பலம் பெற்றாருன்னா பத்திர யோகம். பஞ்சமகாபுருஷ யோகத்தில் இப்போ ரெண்டு யோகம் வந்து கிடைக்குது. சுக்கரனால் உண்டாடுகிற மாளவிய யோகமும் புதனால் உண்டாகிற பத்திர யோகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால நல்லா இருப்பீங்க. பூர்வீக சொத்துலாம் கிடைக்கும். தகப்பன் வழி உறவுகள் நல்லபடியாக இருக்கும். ஆள் நல்லா டீக்காக இருப்பீங்க. சில பேருக்கு புதுசாக ட்ரெஸ் வாங்குறதுக்குலாம் யோகம் இருக்கும். கடை கண்ணிக்கு போய் ட்ரெஸ்ஸெலாம் வாங்கிட்டு வருவீங்க. மடிப்பு குலையாமல் வேலைக்கு போவீங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் நல்ல ஒரு கௌரவம் இருக்கும். மரியாதை அந்தஸ்து கூடும். பொதுவாக மேனேஜர், ஃபோர்மேன், சூப்பர்வைசர் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருக்குங்க, சரியா? ரிஷபராசிக்கு வந்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். சாதக பாதங்களை சொல்லத்தான் செய்கிறேன். இருந்த போதிலும் செவ்வாய் பார்வை எட்டாம் இடத்துல இருக்குது. வெளி வெளிநாடு வெளி மாநில தொடர்பில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? ரிஷபராசியில் வந்து அந்நிய மாநிலம் அந்நிய தேசத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுபோல் செவ்வாய் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது. ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். இருந்த போதிலும் செவ்வாயும் பார்க்குறாரு. தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் முரண்பாடு இல்லாமல் போகணும். அப்பா சொல்கிறத சரி சரின்னு ஏற்றுக்கணும். சரியா? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதனால் தந்தை சொல்லியும் கேட்டுக்கணும். தந்தை வழியில் ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு தகப்பனும் தான் த பிள்ளைகளுக்கு நல்லது தான் நடக்கணும்னு நினைப்பார். அதனால் தந்தை வழியை கேட்டுக்கிட்டு நல்லபடியாக போனீங்கன்னா ரிஷபராசி நேயர்களை யாராலும் பீட் பண்ண முடியாது. மாஸ் காட்டுறீங்க, சிறப்பாக இருக்குது. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் ராஜ யோகாதிபதிகளை நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சனி பகவான் ஒம்பது பத்து கூடியவர், தர்ம கர்மாதிபதி. அவரும் வந்து சுக்கிரனுக்கு கே கோ ஒரு கோணத்தில் இருக்கிறாரு. துலாமலை சுக்கிரன் இருக்கிறாரு. சனி பகவான் கும்பத்தில் கோணத்தில் இருக்கிறது நல்லதுதான். செவ்வாயும் அந்த கோணத்தில் வராரு. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சனியும் செவ்வாயும் சுக்கிரன் கோணத்தில் வர்றது நல்ல அமைப்பு தான். இந்த காலம் வந்து ஒரு பொற்காலமாகவே பார்க்கப்படுகிறது. கிரக நிலை நல்லா இருக்குது. ராசிக்கு மூணு கூடிய சந்திரனும் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வர போகிறாரு, நாளைக்கு வர போகிறாரு. இன்றைக்கி வந்து அவர் கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். இன்றைக்கே வந்துடுவார். ஆமாம், கிருத்திகை நட்சத்திரம் உங்கள் ராசியில் ரெண்டு மூணு இருக்குல்ல, ரெண்டு மூணு நாலு இருக்கிறதுனால சந்திரனும் ராசியில் வந்து சேர்றாரு. ஸோ குருச்சந்திர யோகம். அடுத்து வந்து சந்திரன் செவ்வாய் கூட சேர்ந்துறதுனால சந்திரமங்கல யோகம். அடுத்து ஆட்சி பெறுவார் மூணாம் இடத்துல. மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கலாம். ஸோ அடுத்து வருகின்ற ஒரு ஆறு நாட்கள் நல்லாயிருக்கும். இன்றைக்கி தேதி என்ன? இருபத்தி மூணு இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இந்த ஒரு அஞ்சாறு நாட்கள் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதற்கடுத்து தான் அவர் தேய்பிறை சந்திரனாக போவார். சரியா நேர்களே? சனி பார்வைக்கும் வருவார். ஓகே, சனி பார்வைக்கு வரும்போது கொஞ்சம் இளைய சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னாடி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னாடி இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த ரெண்டு நாட்கள் வந்து இளைய சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுக்கிரன் உங்கள் ராசியாதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரன். அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஸ்தான பலம் பட்டு நல்ல நல்ல மாதிரி இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். சரியா? நல்லா படத்தா தூங்குவீங்க. அயன சயன போகம் நல்லா இருக்கும். மனைவி கிட்ட ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. மனைவியை கூட்டிகிட்டு எங்கேனாச்சும் வெளியே போயிட்டு வருவீங்க. சில பேருக்கு சுப செலவுகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா விரைய சாணத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால சுப செலவுகள் இருக்க தான் செய்யும். சுக்கிரனோட சஞ்சாரம் அடுத்து நல்லா இருக்குங்க. அடுத்த ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போவார், ராசியை பார்ப்பார். குருவை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். இப்போ ரிஷப ராசியில் ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, வட்டி கொடுத்து வாங்குறவங்க, தனிப்பட்ட முறையில் பணம் கொடுத்து வாங்குறவங்க நல்லா இருக்கும். வண்டி வாகன யோகம் இருக்கும். வண்டி வாகனத்தை மாற்றி புதுசாக கூட வாங்கலாம். அதாவது எப்படின்னா பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குவீங்க. சிலர் வண்டி எஃப்சிக்கு விடுறதுக்கு நல்லபடியாக இருக்கும். திரைப்படம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலைத்துறை, இயல் இசை, நாடகம், ஆடல் பாடல், ஓவியம் இது சம்மந்தப்பட்டவங்க, சின்னத்திரை வெள்ளித்திரை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். திட சாரீரம் இருக்கும். ஆள் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருப்பீங்க. இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, உடல் உழைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். சில நேரம் முரட்டுத்தன்மையும் இருக்கும். கொஞ்சம் அவசரப்படுவீங்க. சரியா? முன்கோபமும் கூடி வரும். இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க. இருக்கிறதுனால கொஞ்சம் முரட்டுத்தன்மை இருக்கும். ஒரு நீடித்த ஆண்மைத்தனம் இருக்கும். சரியா? ஆண்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? நல்லா ஒரு கட்டிலங்கால மாதிரி இருப்பீங்க. குறிப்பாக முப்பது வயது கீழே இருக்கிற ரிஷப ராசி நேயர்கள் வந்து நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருப்பீங்க. பெண்கள் நல்லா வசியப்படுத்துவீங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் தங்களுக்குள்ள ஒரு கோணத்தில் இருக்கிறதுனால காதல் வசப்படும். காதலுக்கு அது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. சனி, சுக்கிரன், செவ்வாய் தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறாங்க, ஸ்தான பலம் மட்டும் இருக்கிறாங்க. இதில் சுக்கிரனும் சனியும் சிறப்பாக இருக்கிறாங்க. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வீடு கொடுத்தவன் வந்து உச்சம் பெற்று இருக்கிறார். புதன் உச்சம் பெற்று சு புதனுக்கு செவ்வாய் கேந்திரமாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து கூடையவன்கிட்ட செவ்வாய் கேந்திரமாக இருக்கிறதுனால காதல் தித்திக்கும், இனிக்கும், சுவைக்கும். காதலருக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம். சரியா? வருகிற பதிமூணு அக்டோபர் வரைக்கும் நல்லாயிருக்கும். பதிமூணு அக்டோபர் வரைக்கும் காதலர்களுக்கு, ரிஷபராசினியர்களுக்கு களைகட்டும். அதே மாதிரி எதிரிகள் எதிரிகளை பந்தாடுவீங்க. எதிரிகள், போட்டியாளர்கள், உங்களுக்கு ஆகாதவர்கள், போட்டு கொடுத்தவங்க எல்லாத்தையும் வந்து தோஷம் பண்ணிடுவீங்க. எவன்டா எதிரி அப்படின்னு அடிச்சு தூள் கலப்புவீங்க. எதிரிகள் எந்த தொல்லையும் இருக்காது. தொழில் பண்ணுறவங்களுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சில தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் வரத்தான் செய்யும். தொழில் அக்கறையாக இருங்க. அது மாதிரி எந்த ஒரு செயலுக்குமே வந்து நீங்கள் நேரடியாக பொறுப்பு இருக்காதீங்க. ப பழி ஒரு பக்கம் பாபம் ஒரு பக்கம் சொன்ன மாதிரி செய்யாத சில காரியத்துக்கு நீங்கள் வந்து பலியாகிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தை தலையிடாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒதுங்கி போங்க. தேவைப்பட்டால் அதில் சேருங்க, இல்லைன்னா ஒதுங்கி போங்க, அதான் நல்லது. சரியா? சில நேரங்களில் வந்து இந்த ஆறாம் இடத்துல இருக்க சுக்கரை வந்து சில வம்பு தும்பல் அழைக்கி விடுவார், கவனமாக இருக்கணும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். ரிஷபராசியில் வேலைக்கு போகிற பெண்கள் மிகச்சிறப்பாக இருப்பாங்க. பொதுவாக ரிஷபராசியில் சேர்ந்த பெண்கள் நல்லா இருப்பாங்க. சிலை மாதிரி சிற்பம் மாதிரி சிற்பம் அடித்த மாதிரி இருப்பாங்க. தன்னை நல்லா அலங்காரப்படுத்திக்கிறவங்க டீக்காக இருப்பாங்க. குறிப்பாக டீச்சர் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நான் ரெண்டு கூடையவன் வந்து உச்சம் அடைகிறாரு, நல்லா இருக்கும். நல்லா ஒரு ஃபோர்ஸாக இருப்பீங்க. செவ்வாய் இருந்தாலுமே ரெண்டு கூடையவன் அஞ்சாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க, பேசி பழைக்கிறவங்க, டப்பிங் பொருள் கொடுக்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, வாதாடுறவங்க, பட்டை பட்டிமன்ற நடுவராக இருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். பேச்சை முதலிடமாக கொண்டு செய்கிறவர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்கள், இந்த எஃப்எம் ரேடியோவில் பேசுகிறவங்க, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறைய இருக்குது இன்றைக்கி பேசி பொழைக்கிற தொழில். அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சாதரமாக இருக்கும். கலை, கவிதை திறன் சிறப்பாக இருக்கும். எப்போ ஒருத்தங்க பேசுகிறாங்களோ அவங்ககிட்ட கலை இருக்குன்னு அர்த்தம். பேச்சுக்கலை, எழுத்துக்கலை, இப்படி கலை கொண்டவர்களுக்கு நல்லா இருக்கும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, இன்டர்நெட் சென்டர் வச்சுக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சிப்பட்டு இருக்கிறாரு. கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கும். ஏன்னா சூரியன் ஒரு கிரியேட்டிவ் உள்ள கிரகம். அவரும் வந்து புதன் கூட சேர்ந்து இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கேதுவும் இருக்கிறதுனால அதை ஒரு நல்ல நிலைக்கு போவீங்க. அது எப்படின்னா கேது கூட சேர்ந்து இருக்கிறதுனால கேது வந்து ஒரு ஞானகாரகன், உட்கார்ந்த இடத்துல யோசிக்க வைப்பார். புதன் ஒரு ஆராய்ச்சி உள்ள கிரகம், சூரியன் ஒரு படைப்பாட்டி படை படைப்பாளிக்குள்ள கிரகம். ஸோ இப்படி எல்லாமே ஒன்று ஒன்று சேரும்போது என்ன ஆகும்னா, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு உன்னை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது, கிரியேட்டிவ் பண்ணுறது, எப்படி அதை இது பண்ணலாம், அதுக்கு எப்படி நம்ம நினச்ச நம்ம நினைத்த அந்த காரியத்தை எப்படி செய்யலாம், அதுக்கு எப்படி உருவம் கொடுக்கலாம், அதை எப்படி செயல்பாடு கொண்டு வரலாம், அதை எப்படி செதுக்கலாம் அப்படின்னு நிறைய சிந்தனைகள் வரும். சரியா? இதெல்லாம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான வழிக்கு ரிஷபராசியை அழைத்து செல்லும். நல்லா இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புத்திர வழியில், உங்கள் குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க. வயதானவர்களுக்கு உள்ள குழந்தைகளுடைய படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு வயசு ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இந்த பத்திர யோகம் அருமையான அமைப்பை கொடுக்குது. பதினெட்டு ஆண்டுகள் கழித்து வருகின்ற யோகம் கூட சொல்லிக்கலாம். ஏன்னா குரு பார்வைக்கு சுக்கிரே வராரு. குரு பார்வைக்கு சுக்கிரே வர்றது வந்து ரிஷபத்தில் குரு வந்தால் தான் அஞ்சாம் பார்வைக்கு புதன் வருவார். கன்னியில் மற்ற இடத்துக்கு வந்தாலும் சில நேரங்களில் வருவார். இப்போ வந்து அவர் மீனத்தில் இருந்தாலும் கன்னியை பார்ப்பார். அதே மாதிரி மகரத்தில் இருந்தாலும் கன்னியை பார்ப்பார். ஸோ மகரம், மீனம், ரிஷபம் இந்த இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக குரு வந்து ஒரு பார்வையால் கன்னியை பார்ப்பார். ஆனால் அந்த நேரத்தில் வந்து புதன் வந்து வரணும், அங்கே வந்து உச்சம் அடையணும். அது வந்து ரேராக நடக்கிறது தான். சரியா? இது வந்து ரேராக கிர கிரகங்களுடைய அந்த பயிற்சி வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும். இந்த காலகட்டத்தில் கூடுதலாக முத்தாய்ப்பாக உங்கள் ராசிநாதனும் ஆட்சி பெற்று இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்குது, வலு சேர்க்குது. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தாலுமே ராசிநாதன் வலுப்பற்றாதான் முழுமையான பலன்கள் சேரும். நீங்கள் நினைக்கிறீங்க என்ன சாதகமாக தான் சொல்கிறான், எல்லாம் சாதகமாக சொல்கிறான் அந்த ஆள், ஆனால் நான் கஷ்டப்படுறேனே சார் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் சரியில்லாமல் இருப்பாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ரிஷபராசிக்கு நாலு கூடிய சூரியனும் ரெண்டு அஞ்சு கூடிய புதனும் ஒன்று ஆறு கூடிய சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. கேதுவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடாது, இருந்தாலும் குரு பார்வை புதனும் கூட சேர்ந்துருக்கனால அட் பிரசன்ட் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்காது. எப்பொழுதெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இல்லையோ அப்போ வந்து நாங்கள் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில வரணும். ஏதோ ஒரு ரெண்டு கிரகங்கள் வந்துச்சுன்னா ஏதோ பலன்கள் கிடைக்கும். நாலு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். இவ்வளோதான். சரியா? உங்கள் ஜாதகத்தை வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் இப்போ சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ராசிக்கோ லக்கணத்துக்கோ மூணு எட்டில் மறைஞ்சிட்டாருன்னா நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். சரியா? லக்கணத்தில் வந்து அவர் மறையக்கூடாது. அவர் வந்து மறையாமல் ஜனன ஜாதகத்தில் வலுப்பட்டிருக்கணும். சுக்கிரன் வந்து வலுப்பட்டிருக்கணும். அவர் வந்து கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ ஆட்சி இருந்து பகமை பெற்று ராகு கூட சனி கூட சேர்ந்து கெட்டு போயிருந்தாருன்னா ஜன இங்கே கோச்சாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரும்போது பலன் கொடுக்க மாட்டார். எந்த ஒரு கிரகமுமே உங்கள் ஜனன ஜாதகத்தில் வலுத்து இருக்கணும். அந்த கிரகம் கோச்சார நிலைமையில நல்ல நிலைமைக்கு வரும்போது கண்டிப்பாக அதனுடைய பங்கை கொடுக்கும். அது உங்கள் ஜனன ஜாதகத்தில் எந்த வீடு சார்ந்து இருக்கோ அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பலனை கொடுக்கும். அதுபோக ராசிக்கு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்கும். ஒரு கிரகம் ரெண்டு ரெண்டு விதமான பலன்களை கொடுக்கும். சரியா? ஜனன ஜாதகத்திலேயும் தான் சம்மந்தப்பட்ட ஆதிபத்தியம், அது போக அதோடைய காரகத்துவத்தை கொடுக்கும். காரகத்துவங்கிறது பொதுவானது தான். கோச்சாரத்துக்கும் ஒன்று தான், ஜனன ஜாதகத்துக்கும் ஒன்று தான். இப்போ சுக்கிரன்னு எடுத்துட்டாலே என்ன? கலஸ்தர காரகன், கலையம்சம் உள்ளவன், சொகுசு வாழிக்கு சொந்தக்காரன், ஆடம்பரம், வேறு என்ன நிறைய சொல்லலாம், ஆடம்பரம், ஆபரணம், இப்படி எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் வருவார். யார் ஜாதகம் இருந்தாலுமே அவருக்கு அந்த காரகத்துக்கு தான். ஆனால் ஆதிபத்திய விசேஷம் மாறுபடும். அவர் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா தாயை பற்றி தான் பேச முடியும். ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா புத்திர பாக்கியத்தை பற்றி சொல்வார். ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா பெண் குழந்தைகளை நிறைய கொடுப்பார். நாலாம் இடத்துல இருந்தாருன்னா தாய் வலிமையாக இருப்பாங்க. ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் பட்டார்னா தாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்க தாய் வந்து குடும்பத்தையே லீடு பண்ணும். சரியா? இப்படித்தான் பலன்கள். இப்படி கிரகங்கள் வந்து ஜனன ஜாதகத்தில் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் ரோகிணியோ கார்த்திகையோ இல்லைன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை பிறந்திருக்கலாம். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலுமே தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமை பெற்று அந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வலிமை பெறும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் தான் நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. எனக்கு நடக்கலை, உனக்கு நடக்கலை, எனக்கு அது கிடைக்கல, நான் டெய்லி இந்த யூடியூப் பார்க்குறேன், நிறைய சேனலில் பார்க்குறேன், ஒவ்வொருத்தன் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, வெறுங்கையை பெசுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இதுதான் பதில். சரியா நேயர்களே? இப்போதைக்கு வந்து இந்த அமைப்புகள் இல்லாதவங்களுக்கு கெடுபலங்கள் நடக்க தான் செய்யும். அந்த கெடுபலங்கள் எப்படி சார் நடக்கும் அப்படின்னா, செவ்வாய் சரியில்லைன்னா ரெண்டாம் இடத்துலேருந்து பிரச்சனை பண்ணுவார். குடும்பத்தில் சண்டை இருக்கும், அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை இருக்கும், புரிதல் கம்மியாக இருக்கும், கட்டி உருண்டுட்டு இருப்பாங்க, சல்லு புல்லுன்னு விழுந்துட்டு இருப்பாங்க. இது நல்ல விதமாக பார்க்கப்படாது. குரு ராசியில் இருக்கிறாரு, ஜனன ஜாதகத்தில் குரு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்தில் நல்லபடியாக இருக்காது. இந்த ஜென்மத்தில் ராசியில் குரு இருந்தாருன்னா உத்தியோகத்தில் ஒரு நிலைப்பாடு இருக்காது, அப்படியே ஒரு நிலைப்புத்தன்மை இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல வரும்போது வேலையில் ஒரு நிரந்தரம் இருக்காது, வேலையில் வந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், வேலைக்கு போனால் நிம்மதி இருக்காது, சில பேருக்கு வேலையே போயிடும். சரியா? அந்த அமைப்பெல்லாம் இருக்கும். இதுவும் சில பேருக்கு நடக்கும். அவங்களுக்கு அந்த கெட்ட பலங்களையும் நான் சொல்கிறேன். அந்த கெட்ட பலங்கள் எதனால் நடக்குன்னா, அந்த கிரகங்கள் வந்து நல்ல நிலைமையில இல்லாமல் இருக்கும். சரியா? நல்ல நிலைமையில இல்லாமல் இருக்கிறதுனால அந்த பலன்கள் நடக்கும். மற்றபடி சனி பகவானும் ராகுவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. சனி பகவான் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி போகிறாரு, வக்கரத்தை நோக்கி போகிறாரு. தாப்பன் வழியில் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு தாப்பன் வழியில் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவு இருக்காது. தாப்பன் வழியில் அதிருப்தி தான் இருக்கும். நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். சரியா? உங்கள் தாப்பனுக்கு வயசாகி போச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அவரை வச்சு அவர் ஏதோ ரிட்டையர்ட் வாங்கி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாருன்னா அவரை வச்சு பெருமையாக இருக்கும். இல்லை சும்மா சுற்றிட்டு இருந்தாருன்னா வீட்டில் சும்மா சாப்பிட்டு சும்மா தான் இருப்பார். சரியா? அது மாதிரி தான் ரிஷபராசிக்கு பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒம்பது கூடியவன் வந்து நல்ல நிலைமையில இல்லை. அது போக சூரியனும் ஓரளவு பரவாயில்லமாக தான் இருக்கிறாரு. புதர்காரகனும் ஐந்தாம் இடத்துல ஸ்தானப்பலம் பட்டு கேது கூட சேர்ந்து ஒரு இடிபாட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வருங்காலம் நல்லா இருக்குங்க. அடுத்து வருகின்ற செவ்வாய் பயிற்சியும் சூரிய பயிற்சி சுக்கிர பயிற்சியில் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து வருகின்ற காலங்கள் மிக நல்லமாக இருக்கும். ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு எதிரே நிற்குது கோச்சாரத்தில். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். சரி சார், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரநாதன் சூரியன் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்தாலுமே ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? அவர் கேதுபடியிலும் ஒரே நேரத்தில் குரு பார்வையிலும் புதன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால பரவாயில்ல, நல்லா இருக்கிறீங்க, அதிர்ஷ்டம் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, முதலுக்கு மோசம் இல்லை. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. மற்றவங்க எப்படியோ, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்படியோ, ஆனால் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. உங்களால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. மற்றவங்கள உள்ள பிரச்சனையெல்லாம் நீங்கள் தலையிடாமல் இருந்தாலே நீங்கள் ஆள் நல்லபடியாக இருப்பீங்க. ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் என்றைக்குமே ரெண்டு கால் நாளுக்கு ஒரு தடவை மாறுறவர் தான். சந்திரனை வச்சு பண்ண பிரச்சனை இல்லை. ரோகிணிக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் மிருகசிரிசம். மிருகசிரிச நட்சத்திரம் செவ்வாய் வந்து ஐம்பது பர்சன்ட் பரவாயில்ல. அவர் ரெண்டாம் இடத்துல மிதுனத்தில் பகமைப்பட்டு இருந்தாலுமே வீடு கொடுத்த புதன் வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறார். புதனுக்கு கேந்திரமாக இருக்கிறார். ஒரே நேரத்தில் புதனுக்கு கேந்திரம், ராகுக்கு கேந்திரம். கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் அவசர போக்கு வேண்டாம். மிருகசிரிசத்தில் பிறந்தவங்க தொழிலில் அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. தொழில் அகலக்கால் வைக்காதீங்க. எது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, சரியா? மிருகசீரத்தில் பிறந்தவங்க. மற்றபடி மற்ற பலன்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். எல்லா கிரகத்தையும் ஓரளவு சொல்லி வந்துட்டேன் நான். ராகு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல லாபம் இருக்கும். தொழிலில் வந்து நல்ல லாபம் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் லாபம் இருக்கும், சரியா? ரிசல்ட் வந்து நல்லபடியாக இருக்கும். அது வந்து உங்கள் லாபத்தை கொடுக்கும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பதினொன்றாம் இடம் ராகு செய்வார். அதுபோக புதன் பார்வைக்கு வர வராரு. புதன் ராகு நல்லா இருக்கும். ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக இருப்பீங்க. எதையும் நொண்டி என்ன சொல்லுவாங்க, நோண்டி நொங்கெடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக விட மாட்டீங்க. அப்படியே போட்டு துரு துருன்னு துருவி அக்கு வேறு ஆணி வேறு அலசி போட்டு பார்ப்பீங்க. அந்த அமைப்பெல்லாம் ராகு செய்வார். இந்த துப்புரி மிளகாவில் இருக்கிறவங்க, இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, சிபிஐ சிஐடிலாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக புகைப்பட கலைஞர்கள், ஃபோட்டோ கடை வச்சுருக்கிறவங்க, ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. துரிதமாக வேலை பார்க்குறவங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு, கொரியர், அப்புறம் வந்து ஃபாஸ்ட் பேசஞ்சர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், இவங்களுக்கு நல்லாயிருக்கும். மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். Mobile service centre, mobile phone கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி தாங்க பலன்கள் போகும், சரியா? இப்படித்தான் பலன்கள் போகும். இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பிரித்து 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 சொல்லிகிட்டே இருக்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து ரிஷபராசியில் ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை பார்ப்பீங்க. ரிஷபராசியில் ஒரு அரசியல்வாதி கூட இருக்கலாம், அவர் எம்எல்ஏ கூட இருக்கலாம், மந்திரியாக கூட இருக்கலாம், சாதாரண குடிமகனாக கூட இருக்கலாம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கலாம். எல்லாத்துக்கும் பலன் சொல்லணும். எல்லாத்துக்கும் பலன் சொல்கிறது வந்து ஆகா முடியாத காரியம். சொல்லலாம், ஆனால் அப்படியே ஒன்று ஒன்றா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போயே பாருங்கள், இருபத்தோரு நிமிஷம் ஆகிப்போச்சு. இப்படியே சொல்லிட்டே இருந்தோம்னா நாற்பது நிமிஷத்துக்கு பலன் சொல்லலாம். ஆனால் அதுவும் திருப்தி அடையாது. அதுலேயும் விடு விடுபட்டு போனவே நிறையா இருக்கும். அது வந்து நம்ம நோக்கம் அல்ல. நமக்கு வந்து இன்றைக்கி இந்த நவீன உலகத்தில் எதையுமே வேகமாக செய்யணும், சுருக்கமாக சொல்லணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும். ஏன்னா காலம் நேரம் கருதி சில பலன்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு வேலை வெட்டிகள் நிறைய இருக்குது. இதே பிடிச்சி கேட்டுகிட்டு இருக்க முடியாது. சரி, ஏதோ பார்த்தோம், இருந்தாலும் சொன்னால் ரைட்டு, பத்துக்கு அஞ்சு நடக்குது, மீது போகுது அப்படின்னு போய்கிட்டே இருக்கிறீங்க. இதுதான் உண்மை, நிதர்சனமும் கூட. சரியா? நான் இல்லாதெல்லாம் சொல்ல மாட்டேன். அப்படி கற்பனை கோட்டையெல்லாம் சொல்கிறது கிடையாது. ரிஷபராசிக்கு இன்றைக்கி நைட்லேயே வந்து பெரிய மாயாஜாலம் நடக்க போகுது, வீட்டுக்கு முன்னாடி பிஎம்டபிள்யூ கார் வந்து நிற்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து வாய்ப்பாடு இருக்காது. இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னேன், கிரக நிலையில் ஆராய்ச்சி பண்ணி டேட் வைஸாக சொன்னேன், புள்ளி வாரத்தோடு சொன்னேன். அதுதான் ஜோதிடம்.
உள்ளதை சொல்கிறேன், கோச்சாரத்தை உள்ளதை சொல்கிறேன். நீங்கள் எதை வேணாலும் பார்த்துக்கலாம். சரியா? நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை வாங்கி பார்த்தாலுமே நான் சொன்ன நிலவரம்லாம் கரெக்டாக இருக்கும். பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிரன் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருப்பார். இது உண்மைதான், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார். அடுத்த குரு பயிற்சி வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதெல்லாம் வந்து புள்ளி விவரங்கள், இதில் மாற்று கருத்தே கிடையாது. இது வந்து ஒரு ஜோதிடர் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பலன்களை சொல்லணும். ஓகே நேயர்களே, ரைட்டு. இந்த வீடியோ இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். கூட்டி கழித்து பார்த்தாலுமே ஒரு நாலஞ்சு யோகங்கள் வந்து ராசியை சுற்றி மையம் கொண்டிருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஐந்து ஆறாம் இடங்களும் பதினொன்று பன்னெண்டாம் இடங்களும் நல்ல நிலைமையில இருக்குது. சரியா? உத்தியோகத்துக்கு போகிறவங்க, வெளிநாடு தொடர்பில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், லாபம் இருக்கும். சரியா? இது நாலு வார்த்தை ரத்தன சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். அதிர்ஷ்டமும் லாபமும் உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் வெளிநாடு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்க, ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரி சார், எந்த சாமியை கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பிடுற சாமி வந்து முருகப்பெருமானை தான் கும்பிடணும். ஏன்னா செவ்வாய் தான் இப்போதைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. முருகப்பெருமானை கும்பிடுங்க. சிவன் கோயிலுக்கு போங்க. சரியா? ஏன்னா குரு ராசியில் இருக்கிறாரு. குரு வந்து ரிஷபத்தில் ராசியில் இருக்கக்கூடாது, ஆகாத கிரகம் ரிஷப ராசிக்கு. அதனால் என்ன பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமையோ வியாழக்கிழமையோ முருக சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே சிவபெருமானை கும்பிடுங்க, சக்தியும் கும்பிடுங்க, தாய் தந்தை ரெண்டு பேரையும் கும்பிடுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக இருப்பார். சிவனாலயத்தில் முருகப்பெருமான் இருப்பார். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ போட்டு சாமி கும்பிடுங்க. செவ்வரளி பூ கிடைக்கும். நம்ம இந்த பைபாஸ் ரோட்டில் போனாலே ஃபுல்லாக செவ்வரளி பூ தான் வச்சுருக்காங்க. எந்த ஊருக்கு போனாலும் சரி, பைபாஸ் ரோட்டில் நடுவில் அந்த சென்ட்ரல் மீடியனில் ஃபுல்லாக இருக்கிற செடிகளை பார்த்தோம்னா ஃபுல்லாக செவ்வரளி பூ தான். அதை பறிச்சுட்டு போகலாம். இல்லைன்னா வீட்டிலேயே இப்போ செவ்வரளி செடி வச்சுருக்கிறாங்க. இப்போ எங்கள் ஏரியாலாம் நிறையா இருக்குது. சரியா? வீட்டுக்கு வீடு செவ்வரளி பூ வச்சுருக்கிறாங்க. செவ்வரளியை பிடுங்கி கொண்டு போய் முருகன் சன்னிதானத்தில் போடுங்க. அதை கோர்த்து கட்டி பூ மாலை மாதிரி தான் போடணும் கிடையாது, அப்படியே சன்னிதானத்தில் போட்டுருங்க. சரியா? அந்த அர்ச்சகர் இருப்பார், அவர் கையில் கொடுத்தாலும் அவரும் போட்டுருவார். செவ்வரளி பூ கொடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டுவாங்க. சரியா? முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியும் வணங்குங்க, சிவனையும் வணங்குங்க. அனைத்தும் சிறப்பாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், சூட்சும வழிபாடுன்னு. அது எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. ரிஷபராசிக்கு சிவனுடைய வழிபாடு எந்தெந்த காலகட்டத்தில் போனீங்கன்னா நல்லா இருக்கும்னு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பாருங்கள். அதெல்லாம் சூட்சுமமான வழிபாடு. என்னென்ன கிழமைக்கு எந்தெந்த நேரத்தில் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு அதெல்லாம் பார்த்து அது மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன்கள் நடக்கும். வாழ்த்துக்கள். ரோஹிணி, கார்த்திகை, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அடுத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.